ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? லஞ்சு சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து நான் சூப்பரான ரொம்ப டேஸ்ட்டான கத்திரிக்காய் பொடிக்கறி தான் செஞ்சுருக்கேன். இது வந்து வெங்கடேஷ் பட் சாரோட ரெசிபி தான். சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் வந்து நிலக்கடலை சேர்த்துக்கங்க. காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் வரமிளகா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன் நான். வெள்ளை எள்ளு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. கருக விட்டுறாமல் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான கத்திரிக்காயை வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீட்டாக நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாக கட் பண்ணாமல் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம வறுத்து எடுத்த பேன்லேயே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகுளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே வந்து கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். உப்பு சேர்த்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பு நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் நிறையா கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருச்சு. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ இந்த புளி தண்ணியிலே இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துடும். இப்போ நான் வறுத்து வச்சதை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கத்திரிக்காய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா இது மாதிரி இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இந்த பொடி சேர்த்ததும் பார்த்திங்கன்னா அடியில் வந்து அப்படியே ஒட்டுற மாதிரி வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் பொடிக்கறி ரெடி ஆயிடுச்சு. செம்ம அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் பிரியமாக சாப்பிட்றவங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்திருக்குன்னு. கத்திரிக்காய் பொடிக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கிறவங்களுக்குலாம் இந்த ரெசிபி பிடிக்கும். இப்போ வந்து நான் இந்த கத்திரிக்காய் சமைச்ச பாத்திரத்துலையே கொஞ்சமாக சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்டே சூப்பராக இருந்தது. அந்த நல்லெண்ணெய் வாசத்தோட டேஸ்ட்டு வந்து செம்ம அல்டிமேட்டாக இருந்ததுங்க. காலையில் வந்து நான் லெமன் ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். இந்த சாதத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.